தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
haryana வின் Fatehabad மாவட்டத்தில் தானி போஜ்ராஜ் கிராமத்தை சேர்ந்தவர் சஞ்சய் குமார். கூலி வேலை செய்கிறார். வயது 38. அவர் மனைவி சுனிதா, வயது 37. 2007இல் இவர்களுக்கு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு 10 பெண் குழந்தைகள். முதல் மகள் சரீனா 12ஆம் வகுப்பு படிக்கிறார். அடுத்த மகள் அம்ரிதா 11ஆம் வகுப்பு படிக்கிறார். சுஷீலா, கிரண், திவ்யா, மன்னத், கிருத்திகா, அம்னிஷ், லக்ஷ்மி, வைஷாலி என்ற பெயர்களில் மொத்தம் 10 பெண் குழந்தைகள் சஞ்சய்குமார் தம்பதிக்கு உள்ளனர். அனைவரும் அரசு பள்ளிகளில் படித்து வருகின்றனர். ஆண் குழந்தை வேண்டுமென்பதுதான் இந்த தம்பதிக்கு ஆசை. ஆனால் ஒவ்வொரு முறையும் பெண் குழந்தையே பிறந்தது. இப்படி 10 பெண் குழந்தைகளை பெற்றபோதும் மனம் தளராமல் மீண்டும் முயற்சித்தனர். மீண்டும் கர்ப்பம் தரித்தார். கடந்த 4ஆம் தேதி பிரசவ வலியுடன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். 11வது குழந்தை பிறந்தது. ஆனால் இம்முறை அவர்கள் விரும்பியபடி ஆண் குழந்தை பிறந்தது. சஞ்சய் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார். இது குறித்து சஞ்சய் குமார் கூறியதாவது: மகன் வேண்டுமென விரும்பினோம். சில மூத்த மகள்களும் சகோதரன் வேண்டும் என்றனர். இது கடவுளின் அருள். 11வது குழந்தை ஆணாக பிறந்ததில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். குறைந்த சம்பளத்தில் அனைவரையும் படிக்க வைத்து வருகிறேன். ஆணாதிக்கம் காரணமாக ஆண் குழந்தை வேண்டும் என்று நான் பிடிவாதமாக இல்லை. வீட்டில் ஒரு ஆண் குழந்தை இருக்க வேண்டுமென எல்லாரும் சொல்லும்போது அது எனக்கு மனக்குறைவாக இருந்தது. இனி அப்படி இருக்காது என சஞ்சய் குமார் கூறினார். சஞ்சய் குமாரிடம் அவரது 11 குழந்தைகளின் பெயர்களை கேட்டபோது அவரால் அனைத்து மகள்களின் பெயர்களையும் வரிசையாக சொல்ல முடியவில்லை. சில பெயர்களை அவர் மறந்து தடுமாறியது வேடிக்கையாக இருந்தது.